தமிழ்ல நியூ சிலபஸ் படி இந்த English to Tamil, Tamil to இங்கிலீஷ்ன்ற வார்த்தை கண்டிப்பாக கேட்பாங்க. ஆங்கிலத்திலேருந்து தமிழாக்கும், தமிழ்லேருந்து ஆங்கிலமாக்கும்ன்றது. அது வந்து தமிழ் சப்ஜெக்ட்ல மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிடாதீங்க, எல்லா சப்ஜெக்ட்லையுமே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும் புக்கில் கொடுத்துருக்க இந்த கலைச்சொற்கள் இது மாதிரியான வேர்ட்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சுக்கணும், சரிங்களா? ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இது வெறும் தமிழில் இருக்கிறத மட்டும் தான் பார்த்துட்டு போனீங்கன்னா அங்கே ஆன்சர் தெரியாமல் போயிடும். இது சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடத்துலையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் அது ஈஸி, இல்லைன்னா அது நமக்கு கஷ்டமாயிடும். இங்கே பாருங்க, இந்த சொல்லப்படும், அலிகெட், பரவசமான, எக்ஸ்டிக், அதிக பரிமா பரிணாமுள்ள, வலிமினிஸ், வலியுறுத்துதல், ரீட்ரேட்டட், உருவ வழிபாடு, ஐடியாலட்ரி, சிறுநூல், டிராக்ட். இந்த சிறுநூல்ன்றது டிராக்டர்ன்றதெல்லாம் நமக்கு தெரியாது, அங்கே கேட்டாலும் நம்ம குழம்பிட்டு இருப்போம். திருவெளிப்பாடு, ரிவலேஷன்.